காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி சார்பில் நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் தீபாவளி வாழ்த்து. நிறுவன ஊழியர்களுடன் தீபாவளி கொண்டாட்டம். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைமை அலுவலகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் தலைமையில் நிர்வாக ஊழியர்களுடன் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தீபாவளி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடினர். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐம்பத்தாறு வருடங்களாக இந்த நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும், மனிதனை மனிதனாக பார்ப்பதை எங்கள் நிறுவனம் முக்கிய குறிக்கோளாக பின்பற்றுவதாகவும், இங்கு அனைவரும் சமம் என்பதை கூறும் விதமாகவே பாகுபாடின்றி அனைவரும் இணைந்து தீபாவளி கொண்டாடுவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தின் கலாச்சாரத்தை பின்பற்றுவதாக எங்கள் நிறுவனத்தில் பணிபுரியும் அனைவரும் வேட்டி அணிவதை வழக்கமாகி உள்ளதாகவும் கூறிய அவர் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை கூறினார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி P V C, U P V C, electrical மற்றும் சிமெண்ட் பைப்புகள் தயாரிப்பது, வீடுகளுக்கு மற்றும் ஏழு வண்ணங்களில் வாட்டர் டேங்குகள், பெரிய தொழிற்சாலைகளுக்கு தேவையான பத்தாயிரம் litre water tank, ground water tank மற்றும் சானிடரி தொடர்பான சாதனங்கள் தயாரிப்பது என கோவையில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் வினோத், J M D of Kaveri group of companies. ஒரு ஐம்பது வருஷமா ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கோங்க. அருமையான ஒரு வேல்யூஸ் வச்சிருக்கோம். மனிதனை மனிதனா பார்க்கணும், மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். அஹ் சமத்துவம். தமிழ் மண்ணில் தமிழ் மண்ணில் இருக்கிற அந்த விருந்தோம்பல். ஒரு குக்கிராமத்துல குக் கிராமத்துல போனீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து பாட்டி வெங்காயம் வெட்டிட்டு இருப்பாங்க. நம்ம போனோம்னா, தம்பி இந்த வெங்காயம் வெட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி உள்ள போயிருவாங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு வெங்கல செம்புல தண்ணி கொடுப்பாங்க. இதுதான் தமிழ் மண்ணில் இருக்கிற அந்த விருந்தோம்பல். நான் தமிழ் மண்ணில் பிறந்த ரொம்ப பெருமைப்படுறேன். நான் ராஜஸ்தான்காரன் தான், பிறந்தது இங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாற்பத்தோரு வயசு ஆச்சு எனக்கு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா காவேரி வந்து P V C pipe, U P V C pipe, electrical pipe, water tank, underground tank, flat tank நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சு வண்ணங்கள்ல வந்து எட்டு வண்ணங்களை நம்ம டேங்க் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டேங்க் யானை வச்சு அஹ், ஆனைகட்டியில ரெண்டு தடவை வந்து இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது நம்ம ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து கஸ்டமர் டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். காவேரியோட பக்க மெயின் ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் அண்ணன் தம்பிங்க தான்.